வணக்கம் அன்பு நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களில் நாம் மீனராசிக்கு உண்டான பலனை பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன்பு சனி பகவானை பற்றி சில விஷயங்களை நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பலன் என்னங்கிறது நமக்கு கொஞ்சம் நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணி போடாதீங்க. அதாவது 29/3/2025 முதல் 24/9/2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சியானது நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தால் 29/3/2025 அன்று திருக்கணித முறைப்படி இரவு 9:40 மணிக்கு ஸ்ரீ சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சனி பயிற்சி பலனை நான் திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறது முன்ன பின்ன மாறுபடலாம், நமக்கு பலன்கிறது ஒன்று தான். நவகிரகங்களில் சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் அதிக நாட்கள் தங்கி பலனை தருபவர். அதாவது 2.5 ஆண்டு பலனை தருபவர் சனி பகவான் மட்டுமே. இந்த 2.5 ஆண்டு சஞ்சார காலத்தில் ஒரு பலனையும் நேருகதியில் ஒரு பலனை வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒவ்வொரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் தங்கி பலாபலன்களை தீர்மானித்து விட்டு 12 ராசிகளும் கடக்க சுமார் 30 ஆண்டுகள் ஆகிவிடுகிறது அவருக்கு. இதுவரை சனி பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்தவர் 29/3/2025 முதல் 24/9/2027 வரை மீனராசியில் பயிற்சியாகி அங்கு அமர்ந்திருப்பார். பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக, கவனமாக கேட்டுங்க மீனராசி நேர்களே, பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக 3, 6, 11 போன்ற இடங்களை சஞ்சாரம் செய்யும் பொழுது சுப பலன்களை வாரி வழங்குவார் என்ற போதிலும் ஆதிபத்திய நிலையை பொறுத்தே சுப அசுப பலனை தீர்மானிப்பவரா அவர் இருக்கிறார். நவகிரகங்களை மிகவும் பலமுருந்திய கிரகம் என்றால் அது சனி பகவான் தான். சிவபெருமான் தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய முழு அதிகாரத்தை யாருக்கு தந்திருக்கிறார் என்றால் அது சனி பகவானுக்குத்தான். அதனால தான் சனி பகவான் என்றாலே எல்லோருக்கும் ஒரு நடுக்கமும் பயங்கலந்த மரியாதையும் ஏற்படும். சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 3, 7, 10ஆம் இடங்களை பார்ப்பார். சுப கிரகம் எனப்படும் குரு சுக்கிரன் செய்யும் நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை சனி பகவானால் செய்துவிட முடியும். எனவேதான் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பார்கள். நாம் எல்லோருக்கும் அவஸ்தைப்படுற துன்பத்துக்கும் அனுபவிக்கிற இன்பத்துக்கும் உருவம் ஏதுங்கிற நினப்பு இருக்கும். ஆனால் அது அப்படி அல்ல. சகல மனிதர்களுக்கு இன்ப துன்ப உணர்ச்சிகளை தந்து அவர்களின் கர்மவினைக்கு ஏற்ப உருவம் இல்லாமல் ஒளிந்து விளையாடுபவர் சனி பகவான். சொல்லப்போனால் சனி பகவான் என்றாலே துன்பமும் துயரமும் கஷ்டமும் தான் என்று எல்லோரும் எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் துன்பத்தை கொடுத்தாலும் அதற்கு மாற்றாக நன்மையும் செய்வார் என உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு துன்பம் எப்படி இருக்கு என்பதை அறிய முடியாமல் போய்விடும். அதே போல தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிப்பவர்களுக்கு இன்பம் எப்படி இருக்கு என்பதே தெரியாமல் போய்விடும். எனவே இன்ப துன்பங்கள் இரண்டுமே சரிசமமாக பகிர்ந்தளிப்பதே விதியின் நியதியாகும். அதை செம்மையாக செயல்படுத்துபவர் சனி பகவான் தான். ஆயுள்காரகன், விதியின் நாயகன், நீதி அரசர், மந்தன், முடவன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அது சனி பகவானுக்கு அனுதினமும் தவறு செய்வர்களை கண்டாலே பிடிக்காது. யாரெல்லாம் அவருக்கு பிடிக்காது அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மத்தை காக்காதவர்கள், அடுத்தவன் சொத்தை அபகரிப்பவர்கள், தொடர்ந்து படுபாத செயல்லாம் என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செய்து கொண்டு இருப்பவர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏமாற்றுபவர்கள், தாய் தந்தையை தவிக்க விடுபவர்கள், இவர்களெல்லாம் சனி பகவான் கடுமையாக தண்டித்து விடுவார். இவர்களோட ஜனன ஜாதகத்தில் எந்த நிலையில் சனி பகவான் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வையும் வம்சத்தையும் நிலைகொள்ளச் செய்து விடுவார். அதுவும் லக்கணத்தில் சனி இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அல்லது உங்களோட லக்கணத்தையோ ராசியோ அவர் எங்கிருந்தாவது 3ஆம் பார்வையாகவோ 7ஆம் பார்வை 10ஆம் பார்வையை பார்த்து கொண்டிருந்தால் நான் மேலே சொன்ன எந்த தவறையும் செய்து விடாதீர்கள், ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். அதுதான் அவர்களுக்கு நல்லது. நல்வழியில் நடப்பவர்களின் தர்மத்தை காப்பவர்களின் அவர்களோட ஜாதகத்தில் எதிர்மறையான இடங்களை சனி பகவான் இருந்தாலும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார். இது ஜோதிட ரீதியாக 100க்கு 100 நிதர்சனமான உண்மை. இந்த 2025 முதல் 2027 வரைக்கும் உண்டான சனி பயிற்சி பலன்களில் மீனராசிக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்கலாம். மீனராசிக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். மீனராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா குரு பகவான். கள்ளங்கபடம் இல்லாமல் வெளிப்படையாக பேசி தனது எண்ணங்களை வெளிப்படுத்தும் ஆற்றல் பெற்ற மீனராசி நேயர்களே, நீங்கள் யாரிடமும் கை கட்டி வாய்ப்பத்தி பேசுவது என்பது உங்களுக்கு அறவே பிடிக்காத ஒன்றாகும். நீங்கள் போடும் திட்டங்களையும் அதை செயல்படுத்தும் விதத்தினையும் மிக மிக நெருங்கியவர்கள் கூட நீங்கள் வெளியிட மாட்டீங்க. உங்களுக்குள்ள எப்பொழுதும் ஒரு ரகசியம் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் பல கட்டங்களை எதிர்பாலினரால் காதல், களவு இன்பம் என்ற நிலையை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. நீங்கள் பேச்சாற்றல் மிக்கவர் என்பதால் பேசி பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வீங்கன்னா பார்த்துங்க. உங்களிடம் பேசுபவர்களோட பேச்சில் சின்ன சின்ன விஷயத்தை கூட குத்தம் கண்டுபிடிச்சிருவீங்க. சமயம் பார்த்து அவங்களோட காலையும் மாறி விட்டுருங்கன்னா பார்த்துங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் மீனராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். மீனராசிக்கு இந்த 2025 முதல் 2027 வர சனி பயிற்சியில் சனி பகவான் உங்களுக்கு ஜென்மச்சனி யோகத்தை தரப்போகிறார். ஜென்மராசிக்கு முதல் வீட்டில் சனி வருவதை ஜென்மச்சனி என்பார்கள். கடந்த ஆண்டு 2023லேருந்து இப்போ இது வரைக்கும் 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைச்சனி யோகத்தை தந்த சனி பகவான் இனிமேல் உங்களுக்கு ஜென்ம ராசியில் அமர்ந்து இனி ஜென்மச்சனி யோகத்தை தருவார். பொதுவாக ஜென்ம ராசியில் அமரக்கூடிய சனி பகவான் பலவிதமான உபத்திரங்களையும் தொல்லைகளையும் அதிகமான ஒரு சோம்பேறித்தனத்தையும் எல்லா விஷயத்திலையும் ஒரு மத மதன ஒரு அலட்சிய போக்கையும் உடல்நல பாதிப்புகளையும் ஏற்படுத்துவார். ஜென்ம ராசிக்கு முதல் வீட்டில் சனி வருவதை ஏழரை நாட்டு சனி என்பார்கள். ஏழரை சனியில முதல் சுற்ற மங்குச்சனி என்றும், இரண்டாம் சுற்றை பொங்குச்சனி என்றும், மூன்றாம் சுற்றை கண்டச்சனி என்றும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. எல்லா ராசினருக்கும் ஜென்மச்சனியால் அவதி உண்டா என்றால் அப்படி இல்லை. சனி போகக்கூடிய வீட்டாதிபதி, கவனமாக கேட்டுங்க மீனராசினியர்களே, சனி போகக்கூடிய வீட்டாதிபதி சனிக்கு எப்படிப்பட்டவர் என்பதை பொறுத்து சனி பகவானோட பலன்களை மாறுதல் ஏற்படும். அதேமாதிரி மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ எப்படி இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல் இந்த பலன் மாறுபடலாம். 1996 ஏப்ரலுக்கு பிறகு பிறந்தவர் யாராவது கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்களுடைய ஜென்ம ராசியில் சனி அமர்ந்திருப்பார். அதற்கு பிறகு இப்பொழுது மீனராசிக்கு இந்த 2025 ஜென்ம ராசியில் வந்து அமர்கிறார். கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆயிடுச்சு. அதே மாதிரி மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இப்பொழுது நட்பான தசாபுத்தி நடைபெற்றாலும் சாதகமான பலனும் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அந்த வகையில் மீனராசி நேயர்கள் இந்த ஜென்மச்சனியை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த முறை நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லலாம். ஒரு விஷயத்தில் என்னன்னு பார்க்கும் அதை. இந்த 2025 சனி போகக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானோட வீடாக இருக்கக்கூடிய மீனராசிக்கு. சனிக்கும் குருக்குமான தொடர்பு எப்படின்னா ரெண்டு பேரும் சரிக்கு சமமான கிரகம், நட்பு என்று சொல்லுவார்கள் சனி பகவானை குருவுக்கு. அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். ஆனால் அதிகப்படியான ஒரு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா ஜென்மத்தில் சனி வந்து அமரும் போது சனியே ஒரு மந்த கிரகம், மத மதங்கிற ஒரு சோம்பேறித்தனத்தை நிறைய ஏற்படுத்துவார். அதனால் சில இழப்புகளையும் இந்த சோம்பேறித்தனத்தால் சில இழப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். மற்ற விஷயத்தில் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் குறை வச்சாலும் மற்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு ஆதாயமான அவரோட பலன் இருக்கு இல்லையா, பார்வை பலன், அது மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இனிமேல் இந்த 2025 சனி பெயர்ச்சியில் என்ன நடக்கும் மீனராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜென்மத்தில் வந்து அமர்ந்திருக்கார் இல்லையா சனி பகவான், எல்லா விஷயத்திலும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மீனராசி நேயர்களே கவனமாக இருந்துங்க, ஆழம் பார்த்து எல்லா விஷயத்திலும் காலம் வைங்க. அனைவரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு செயலாற்றலை ஏற்படுத்திங்க. அதனால நிறைய அனுகூலமான பலன் கிடைக்கும். அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது தன்மையாக பேசுவது நல்லது. உறவுக்காரங்களாக இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய முதலாளியாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சூப்பர்வைசராக இருக்கட்டும், அவங்கள்ட்டலாம் சக நண்பர்களாக இருக்கட்டும், அவங்கள்ட்டலாம் அனுசரித்து போகிறது நிறைய நன்மை தன்மை தர ஒரு விஷயம் உண்டு. வீண் பிரச்சனையில் சிக்காமல் இருக்க அடுத்தவங்களுடைய பொறுப்புகளை ஏற்காதீங்க. நீங்கள் வீண் பிரச்சனை எதுலேயுமே சிக்கியமாக இருக்கணும்னா அடுத்தவங்களோட பொறுப்புகளை நீங்கள் ஏற்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்கு ஜாமீன் தருவது, ஷூரிட்டி தருவது, இந்த கையெழுத்து போடுறது, சாட்சி கையெழுத்து போடுறது போன்ற விஷயத்தெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த 2.5 வருஷத்தில் வாழை சுருட்டிட்டு வச்சிங்க. ஊருக்குள்ளே நீங்கள் ராஜா மாரி உலாவிட்டு இருந்தாலும் இந்த ஒரு 2.5 வருஷத்துக்கு நீங்கள் வந்து சிவனேன்னு இருக்கணும். அதே சமயத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறதையும் பாருங்கள். எப்பொழுதும் வேலை வேலைன்னு இல்லாமல், குடும்பம் குடும்பம்னு இல்லாமல் நீங்கள் நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியுங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருந்துட்டு உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா குட்டு குட்டுன்னு ஓடி போய் மருத்துவரை பாருங்கள். எடுத்த காரியத்தை செய்து முடிக்க நாய் அலைச்சல் பேய் அலைச்சல் உங்களுக்கு சந்திக்க வேண்டிய வந்தாலும் எல்லாத்துலேயும் ஒரு தாமதம் ஏற்பட்டாலும் முடிவில் உங்களுக்கு சாதகமான பலனாக நடக்கும். அதே சமயத்தில் திரும்பவும் சொல்கிறேன், உறவுக்காரங்கள்ட்டையும் நண்பர்கள்ட்டையும் நிதானமாக பேசுவது நல்லது. நாவடக்கங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சனி ஜென்மத்தில் உட்காரும்போது எக்கு தப்பான வார்த்தைகளெல்லாம் பேச வச்சுருவார், கண்ணா பண்ணான்னு பேச வச்சுருவார். யார் எதிர்த்தாப்புல நிற்கிறாங்க, அவங்க எப்படிப்பட்ட உறவுங்கிறதெல்லாம் புரியாமல் சகட்டு மேனிக்கு பேசக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்துகிற கவனமாக இருந்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்களை கையாளக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா, ஆயுதம் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் நீ இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, இந்த மிஷினரி சம்மந்தமான இயந்திரங்களை இயக்கக்கூடிய ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இப்போ மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சிருக்காரு இல்லையா சனி பகவான், அங்கிருந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பருவை எங்கே பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி காரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தையும் ஏழாம் முறை உங்களோட ராசிக்கு கலத்தர ஸ்தானத்தையும், அதாவது திருமண ஸ்தானத்தையும், 10ஆம் முறை உங்களோட ராசிக்கு தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அவருடைய பார்வை பலன் எங்கிருந்து பார்க்கிறார்? குரு பகவானுடைய வீட்டில இருந்து பார்வை பலனை பதிக்கிறதுனால பார்வை பலன்கிறது நன்மை தருவதாகவே இருக்கும். இதனால் என்ன நடக்கும்? எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறது உங்களுக்கு தாமதம் ஏற்பட்டாலும் முடிவுல எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாக நடக்கும். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்ஷிப்பு, நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் பார்ட்னர்ஷிப் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. தேவையில்லாமல் அவங்கள்ட்ட வாக்குவாதங்களை பண்ணாதீங்க. அது மாதிரி சூழ்நிலைலாம் ஏற்படும், கவனமாக இருந்துங்க. அதே சமயத்தில் வாழ்க்கை துணையும் ஒரு பார்ட்னர்ஷிப் இப்படி தானே, ஆனால் வாழ்க்கை துணையிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நன்மை. நம்மளை நம்பி தானே வந்திருக்கா, நம்மளோட கணவர் தானே, நம்மளோட மனைவி தானேங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி எடுத்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையை உருவாக்கிங்க. தொழில் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கிறதுக்கு உங்களோட கூடுதல் உழைப்பும் முயற்சியும் தேவைங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்து புதிய தொழில் தொடங்குறது, ப்ரைவேட் செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுலாம் எல்லாமே கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஆழம் பார்த்து காலை வைங்க. கொடுக்கல் வாங்கல கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. மிகப்பெரிய ஒரு கடன் தொகையை நீங்கள் யாருக்காவது கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வாங்குறதா இருக்கட்டும், பெரும்பாலும் நீங்கள் கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எப்படி லாபம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி கடனை வாங்க பாருங்கள். அகல கால் வைக்காதீங்க. அகல கால் வைக்கணுங்கிறது தான் தோணும். எதாக இருந்தாலும் சமாளிச்சலான்னு தோணும். ஆனால் நீங்கள் வாங்கினது பிறகு உங்களை வச்சு குமுறு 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 குமுறி எரிஞ்சிருவார். கவனமாக பார்த்துங்க. அதனால் கடனை முடிஞ்ச அளவுக்கு இந்த 2.5 வருஷத்தில் கடன் வாங்காமல் என்ன உண்டோ அதை வச்சுக்கிட்டு வாழ பாருங்க. அடுத்து பாக்கி வசூலாகக்கூடிய விஷயங்களை நீங்கள் வெளியில் மிகப்பெரிய கடன் தொகை கொடுத்துருக்கிறதெல்லாம் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும்? புதிய தொழில் தொடங்குறது, விரிவாக்கம் செய்கிறதுல தேவையான நிதி உதவி கிடைப்பதில் உங்களுக்கு தாமதம் ஏற்பட்டாலும் நல்ல பலனாகவே உங்களுக்கு கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்கிங்க. தொழில் வியாபாரத்தில் வழக்கத்தை விட அதிக லாபம் கிடைக்கிறதுக்கு கூடுதல் முயற்சி, உங்களுடைய உடல் உழைப்புங்கிறது நிறையவே தேவைப்படும். வெளிநாடு சம்பந்தமான வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள் இருக்கிறவங்களுக்குலாம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திரும்ப சொல்கிறேன், பார்ட்னர்ஷிப் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அடுத்தது உங்களோட பொருளாதாரங்கிறது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருமானத்துக்கு ஏற்ப செலவும் அதிகம் இருக்கும். நிறைய வருமானம் உண்டு கண்டிப்பாக, அதெல்லாம் எந்த விதமான குறையும் கிடையாது. ஆனால் வருமானத்துக்கு தகுந்த மாதிரியான செலவையும் உங்களுக்கு ஏற்படுத்துவா. அதனால சேமிப்புங்கிறத கொஞ்சம் ஏற்படுத்திங்க. சேமிப்பு குறைபாடுங்கிறத கொஞ்சம் கவனமாக இருந்துங்க, அதை குறையாமல் பார்த்துங்க. எப்பொழுதும் சேமிப்பில் போய் கையை வைக்காதீங்க. பொருளாதார நிலைங்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் தான் நீங்கள் முன்னேற முடியுங்கிறத புரிஞ்சுங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களை ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. பொதுவாக சொத்து வாங்கும்போது கொஞ்சம் அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது டபுள் என்ட்ரி இடங்கள்லாம் போய் சிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மீனராசி நேயர்களுக்கு ஏற்பட்டுரும். அதனால் ஒரு இடத்த வாங்கும்போது அது ஒரு முறைக்கு 2 முறையாக வக்கீல் ஒப்பனிங்க பார்த்துங்க, ஈசி போட்டு பார்த்துங்க, அது வந்து நல்லா கவனமாக பார்த்துங்க. கூட்டுப்பட்டாவெல்லாம் இடம் வாங்கும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே வித்தாளுக்கே திருப்பியும் உங்களுக்கு விற்றுட்டு அதே இடத்த உங்களுக்கு விற்கக்கூடிய சூழ்நிலாம் இந்த காலகட்டத்தில் தேடி வரக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுத்தும். கவனமாக இருந்துங்க. அடுத்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சோம்பேறித்தனங்கிறது நிறையவே இருக்கும். செல்ஃபோனு, தேட்டரெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு படிப்பில் கொஞ்சம் அதிகாலையில் எழுந்திரிச்சு படிச்சிங்கன்னா நீங்கள் நினைத்த மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பள்ளிக்கு போகக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அதிகாலையில் எழுந்திரிச்சு படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நிறையா அவங்களுக்கு சோம்பேறித்தனங்கிறது வரும். கவனமாக இருந்துங்க. வெற்றிக்கான நேரம் ஒதுக்கி அதிகமான பாடங்களை ஒதுக்கி படிக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் சாதிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சக மாணவர்கள்ட்டையும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிங்க. நீட் எக்ஸாமு, இன்ஜினியரிங், ஜிஇடி போன்ற இன்ஜினியரிங் கடினமான நுழைவுத் தேர்வுகள்லாம் ஈடுபடணுங்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து படித்தாதான் நீங்கள் நினைத்த மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. நினைத்த கல்லூரியிலையும் சேரலாம். அதனால் சோம்பேறித்தனமெல்லாம் நிறையவே வரும். கவனமாக இருந்துங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சோம்பேறித்தனம், படிப்பு விஷயத்தெல்லாம் சோம்பேறித்தனங்கிற வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. குடும்ப சார்ந்த இருக்கக்கூடிய உறவுகளுக்கு, அந்த மீனராசி உள்ள குடும்ப தலைவி, குடும்ப தலைவர்கள், இவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னா, குடும்பத்தில் இருப்பவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்வது மூலமாக செலவுகள் உண்டாகலாம். வாழ்க்கை துணையிடம் வாக்குவாதங்களை தவிர்க்குங்க. உங்கள் குடும்ப இந்த மீனராசி உள்ள குடும்ப தலைவிக்கும் குடும்ப தலைவர்களுக்கும் சொல்கிறத, நமக்கு பிள்ளைகள் இருக்காங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்திங்க. ரெண்டு பேரும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா சம்பளத்தை வந்து கம்பேரிசன் பண்ணிக்கிட்டு நான் அவ்வளோ சம்பாதிக்கிறேன், நீங்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறது நம்மளோட பிள்ளைங்களுக்கு தான் அப்படிங்கிற ஒரு பொறுப்போடு இருந்துட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் பிரச்சனையை தவிர்க்கலாம். கோர்ட்டு கேஸுன்னு ஏறி இறங்கிட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி உள்ள உறவுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை தலை தூக்கும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களாம் திரும்பவும் வந்து சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை சனி ஏற்படுத்துவார். ஏன்னா ஜென்மத்தில் சனி வந்து அமரும் போது என்ன பண்ணுவார், பிரச்சனையில தான் உண்டாக்குவார் தவிர பிரித்து விட மாட்டாருங்கிறத புரிஞ்சுங்க. எதாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. உறவுக்காரங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களில், பார்ட்னர்ஷிப் உள்ள இருக்கிற உறவுகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கவனமாக இருந்துங்க. அதே மாதிரி இந்த மீனராசி உள்ள ஆண்கள் பெண்கள் புதிய ஆண் நண்பர்கள்ட்டையோ புதிய பெண் நண்பர்கள்ட்டையோ பழகும்போது உங்களுடைய மொபைல் நம்பரையோ அவங்கள்ட்ட ஒரு டபுள் மீனிங்கில் பேசுகிறவங்கள்ட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. அதெல்லாம் வந்து தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்கிறோம். அது குடும்பத்தில் கௌரவ குறைச்சலான ஒரு பிரச்சனையெல்லாம் சிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் நடைபெற்றுங்கிறத புரிஞ்சுங்க. அதுமாதிரி மீனராசி உள்ள ஆண்கள் பெண்கள் காதலித்து கொண்டு இருப்பவங்களாம் கொஞ்சம் எல்லை மீறாமல் உங்களுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திங்க. அது இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த மீனராசி உள்ள திருமணம் ஆகாத இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அது தோசை ஜாதகங்களாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கெல்லாம் நீண்ட நாட்கள் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கிறத கண்டிப்பாக சனி பகவான் ஏற்படுத்துவார். சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கிறவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. சனி போனால் உங்களுக்கு ஏதாவது சங்கடம் அமையக்கூடிய நிலை ஏற்பட்டால் அவருடைய ஸ்தலம் நாடி சென்று மனமுருகி வேண்டுங்க. திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய நலந்திருத்த குளித்து விட்டு சனி பகவானை வணங்கி வரலாம். அப்படி இல்லை என்றால் தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபடலாம். அப்படியும் இல்லை என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய மங்கள சனி பகவானையும் வழிபட்டு நல்லெண்ணெய் தீபத்தில் விளக்கேற்றிட்டு வர்றது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய நல்ல பலனாக இந்த மீனராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த ஜென்ம சனியை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை.
இந்த 2025லேருந்து 2027 வரைக்கும் கூடிய இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள் மீனராசிக்கு அனைத்தும் நன்மையை அமைட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.